Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பச்சை பட்டாணி சாப்பிடுவதால கிடைக்கும் ஒன்பது ஆரோக்கிய நன்மைகள் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலியமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பச்சை பட்டாணியில vitamin A, B, C, E மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்கள் இருக்கு. மேலும் பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் ஜிங்க் போன்ற சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. பட்டாணியில் காணப்படும் மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பிற தாதுக்கள் உயர் ரத்த அழுத்த அபாயத்தை குறைக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பட்டாணியில் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைஞ்சிருக்கிறதுனால இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கு உதவுது. பட்டாணியில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குது, குடல் வழியா உணவை நகர்த்த ரொம்பவும் உதவியா இருக்கு. பட்டாணியில் கரோட்டினாய்டு லூட்டின், ஜியாக்சாண்டின் உள்ளது. இது கண்புரை மற்றும் வயது தொடர்பான ஒளிக்குவிய சிதைவு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுது. ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படும் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்க உதவும் கலவை பட்டாணியில இருக்கு. பச்சை பட்டாணியில கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கிறதால உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியா இருக்கு. பட்டாணியில் நிறைந்திருக்கும் விட்டமின் சி சருமத்தை மிருதுவாகவும் இளமையாகவும் வச்சிருக்கும் உதவுது. பச்சை பட்டாணியில விட்டமின் கே மற்றும் கால்சியம் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க உதவுது. நீங்க பச்சை பட்டாணி டெய்லி உங்க உடலுக்கு எடுத்துக்கிறதுனால இந்த நன்மைகளை நீங்க எளிதில் அடைஞ்சிடலாம். இந்த மாதிரி health சம்பந்தமான வீடியோக்கள் தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை எப்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்பவும் உதவியா இருக்கும்.